Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. ஸோ டிக்கெட் புக்கிங்ஸ் எந்நேரமும் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெற்றி சினிமாஸ் குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கக்கூடிய திரையரங்குலாம் வந்து அவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. நாளையிலேருந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண போகிறோம், நாளைக்கு ஈவினிங்லேருந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் அறிவிச்சிருந்தாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கமலா சினிமாஸ் அவங்களும் நாங்கள் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், டுமாரோ ஈவினிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களும் நாளைக்கு ஈவினிங்லேருந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ குறிச்சு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சென்னை முக்கியமான சிட்டிஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிஸ்லாம் நாளைக்கு ஈவினிங்லேருந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ கட கடன்னு போயிட்டு சீக்கிரமாக வாங்கிடுங்க. ஸோ அப்புறமேட்டா லேட் பண்ணாதீங்க. அடுத்தது சிங்கப்பூர்ல எந்தெந்த தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ திரையரங்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த லிஸ்ட் வந்துருச்சு. ஆல்ரெடி மலேசியாவோட லிஸ்ட் வந்துருச்சு, நம்ம பார்த்திருந்தோம். இப்போ போலாண்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா லிஸ்ட் வெளியிட்டாங்க. அடுத்தது தரமான சம்பவம் என்னன்னாக்கா வேட்டையன் படத்தோடைய அந்த ஃபைனல் காப்பி, மாஸ்டர் காப்பியை வந்து அனிருத் அவர்கள் பார்த்துட்டாரு, படத்தை பார்த்துட்டாரு. ஸோ படம் பார்த்த அவரு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் அவர் வந்து இந்த படத்துக்கான முதல் அஃபிஷியல் ரிவ்யூ வந்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா வேட்டையன் அப்படின்ற ஹேஷ்டாக் போட்டு டார்கெட் போட்டுட்டு அதுக்கு வந்துட்டா பயங்கரமா கிளாப்ஸ் எடுத்திருக்காரு. அடுத்தது கப் அடிக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இதன் மூலியமாக வேட்டையன் திரைப்படம் கண்டிப்பாக சம்பவம் லோடிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏற்கனவே ஒரு ஜெயிலர் படத்துக்கு இதே மாதிரி தான் போட்டிருந்தாரு, அதுலயும் இந்த மாதிரி தான் ஃபயர் விட்டுருந்தாரு. அதே மாதிரி தான் இப்போ வேட்டையன் திரைப்படத்துக்கு என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கப்பெல்லாம் போட்டிருக்காரு போது ஏதாவது அவார்டு வாங்குற அளவுக்கு பயங்கரமான விஷயம்லாம் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஏற்கனவே ஜெயிலர் திரைப்படத்துக்கு ரஜினி சாருக்கு பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல ஜெயிலர் திரைப்படம் பெஸ்ட் அவார்டு வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸே பத்தி அஃபிஷியலா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து படமே முழுக்க முழுக்க கதை சம்பந்தமான படம், பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் படம்ன்றதுனால கண்டிப்பா படத்துக்கு நிறைய அவார்டு கிடைக்கும்ன்றதான் சிம்பாலிக்கா சொல்றாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.